அதே போல இந்த பொருளாதாரம் இல்லாமல் வறுமையில் இருக்கிறவர்கள் தன்னுடைய தேவையை பூர்த்தி செய்ய முடியாது. தனது கஷ்டங்களுக்காக யாரிடமும் தொடர்ந்து கையேந்த முடியாதவர்கள் நம்ம பார்க்கிறோம். அதிகமானவருடைய வாழ்க்கையில பாவமான காரியங்களில் ஈடுபடுகிறார்கள். அதில் மிக முக்கியமான ஒன்று என்றால் இந்த களவெடுக்கிறது, திருடுறது. பாருங்க, யாராவது நடுத்தர வாழ்க்கையில் உள்ளவங்கள்ட்ட போய் திருடின வரலாறு பார்க்கிறோமா? ஒரு திருடன் கூலி தொழிலாளியின் வீட்டில் புகுந்து திருடிய வரலாறு பார்க்கிறோமா? இல்லை. முதலாளியின் செல்வம் கோடிக்கணக்கில் திருட்டு, கார் திருட்டு, அவருடைய இன்னென்ன சொத்துக்கள் திருடு போய்விட்டதாம் என்றுதான் கேள்விப்படுகிறோம். அவன் வைத்த 100 ரூபாய் காசை காணவில்லையாம் என்று பார்க்கறது இல்லை. எடுத்தா வைஃப் தான் எடுத்திருப்பான். திருட்டுன்ற அளவுக்கு போறது எங்கே போகும் என்று கேட்டால், அதிகமாக வறுமையால் சோதிக்கப்பட்டவன் கை வைக்கிற ஒருவிடம் அதிக பொருளாதாரமாக இருக்கும். அப்ப வறுமையாக இருக்கிற ஒருவன் அவனுடைய அந்த தாகத்தை தீர்க்கிற ஒரு இடமாக எதை அமைக்கிறான்னு கேட்டால், அதிக பொருளாதாரம் கொண்ட ஒரு இடங்களை தான் என்ன செய்கிறான், அவன் தெரிவு செய்கிறான். அப்ப அங்க களவெடுக்கிறான். ஏன் களவெடுக்கிறான்னு கேட்டால், இருக்கிற பொருளாதாரத்தை அவன் அல்லாஹ்வுடைய வழியில் கொடுக்கிறான் இல்லை, அல்லது அவர்கிட்ட அதிகமாக பொருளாதாரம் இருக்கிறதா உணர்கிறான். அந்த உணர்வு அவன் மத்தியில் தன்னுடைய வறுமையின் தாகம் என்ன செய்யுதுன்னு கேட்டால், எனக்கிட்ட பொருளாதாரம் இல்லை, கஷ்டமாக இருக்குது, இவன் வச்சுக்கிட்டு வீண்விரயமாக செலவழிக்கிறான், நமக்கு எதுவுமே செய்கிறான் இல்லை, இவனுக்கு ஏதாவது ஒன்று செய்ய வேண்டும் என்று சொல்லி பாவமான காரியத்தின் பக்கம் அவன் அடுத்த நடத்தையை நடந்து கொள்கிறான். அப்போ அவன் அடுத்த கட்டமாக திருட ஆரம்பிக்கிறான், கொள்ளை அடிக்க ஆரம்பிக்கிறான். அதே போல இந்த பாவமான செயல்களில் விபச்சாரத்தில் ஈடுபடுகிற கலாச்சாரத்தை பாருங்கள். வறுமையில் இருக்கிற ஒரு பெண் அல்லது வறுமை கோட்டுக்கீழ் இருக்கிற ஒரு ஆண் யாரை நேசிக்கிறார்கள்? ஒரு வறுமையில் இருக்கிற ஒரு பெண் யாரை தெரிவு செய்வாள்? ஒரு செல்வந்தனை நான் எனக்கு துணையாக வைத்துக் கொண்டால், செகண்டாக நான் இருந்து கொண்டால் தேவையான பொருளாதாரத்தை அவனிடமிருந்து எடுத்துக்கொள்ள முடியும். யாரிடம் போகிறாள்? செல்வந்தனிடம். அப்ப வறுமையும் அதிக பொருளாதாரமும் ஒரு விஷயத்தில் ஒற்றுமை என்று கேட்டால், பாவமான காரியத்தில் இது ரெண்டும் ஒற்றுமைப்படும். நடுநிலை நடுவில் இருக்கத்தக்கன பொருளாதாரமும் வறுமையும் ரெண்டும் கைகோர்க்கிற ஒரு இடமாக இருக்குமாக இருந்தால் அது பாவமானதில் தான் அதிகமான பங்களிப்பு செலுத்துகிறது. ஏதாவது ஒரு செய்தியில் பிடிபட்டு விட்டால், அரச உலகத்தை எடுத்து பாருங்கள், பொலிசில் பைக்கில் போறார், ஹெல்மெட் இல்லை, பிடிபட்டு மாட்டிக்கொண்டார். காசு இருக்கிற என்ன செய்யறது? 500 ரூபாய் சொல்லிட்டு அவர் போயிடுவார். லஞ்சம் கொடுக்குறோமா? ஏன் காசு இல்லையேண்டா கதைப்போம், மன்னிப்பு தாங்கன்னு கேட்போம். சரி எழுதுப்பா, கடைசி முடியலையா எழுதுன்னு போயிடுவோம். காசு கையில் இருந்தால் அந்த காசினுடைய தன்மை என்ன செய்யும் கேட்டால், கொடுத்துட்டு போயிட்டே இரு, கள்ளி விலை கலாஸ் முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான், கொடுத்துட்டு போயிட்டே இருப்போம். இதுதான் பொருளாதாரம் ஒரு மனிதனுக்கு செய்கிற ஆதிக்கம்.
அப்போ இதையெல்லாம் தாண்டி வாழ்கிற ஒரு மனிதன் தான் இவனுக்கு பொருளாதாரமும் இல்லை, கிடைக்கிறதுக்கான வழிமுறையும் இல்லை, சுயமாக தொழில் செய்கிறதுக்கான வழிமுறையும் கிடையாது. அப்போ இப்படி வாழுகிற இந்த மனிதன் அடுத்த கட்டம் தனக்கு தேவையானது கிடைக்கும் என்று எதிர்பார்க்கிறான், யாராவது தருவார்கள் என்று எதிர்பார்க்கிறான். இந்த நேரத்தில் அவனுக்கு கிடைக்காத போது அவன் பாவத்தை செய்ய எத்தனிக்கிறான். அல்லாஹு தஆலா அல் குர்ஆனிலே சொல்லி காட்டுகிறான். மிக அழகாக அந்த செய்தி அல்லாஹ் சொல்லுகிற பொழுது, வல நபுலு அன்னக்கும் பிஷைஇம் மினல் ஹௌஃபி வல் ஜூஇ வனக்ஸி மினல் அம்வால். அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், அல்லாஹு தாலா என்னையும் உங்களையும் சோதிப்பதாக அல்லாஹ்வுடைய தூதரோடாக அல்லாஹ் சொல்லுகிறான். அதை எப்படி அல்லாஹ் சோதிக்கிறான்னு கேட்டால், மினல் ஹௌஃபி பயம் ஏற்படுறது, அச்சத்தினூடாக அல்லாஹ் நம்மளை சோதிக்கிறான். வல் ஜூஇ வறுமை, பசி, பட்டினை, இந்த வறுமையால் அல்லாஹ் நம்மளை சோதிப்பான். வனக்ஸி மினல் அம்வால் பொருளாதாரத்தில் நஷ்டம் ஏற்படுறது, இருக்கிற பொருளாதாரம் குறைகிறது. இப்படியான வழிமுறைகளில் அல்லாஹ் நம்மளை சோதிக்கிறான். அதே போல வல் அன்ஃபுஸ் உயிர்களை கைப்பற்றுதல், மரணிக்க செய்தல், இதனூடாக அல்லாஹ் இப்படி நான்கு விடயங்களினூடாக ஒரு மனிதனை அல்லாஹ் சோதிக்கிறான் என்று அல்லாஹு தாலா குர்ஆனிலே சொல்கிறான். சொல்லிட்டு அல்லாஹ் சொல்கிறான், இது ஒரு மனிதன் தனிப்பட்ட ரீதியாக பாதிக்கப்படுகிற தருணம். இப்போ அல்லாஹ் சொல்லுகிறான், வ சமராத், மேலும் என்ன, அவன் தேடுகிற பொருளாதார விவசாயத்தில் அல்லாஹ் கை வைக்கிறான். அஞ்சாவது அல்லாஹ் எங்கே போகிறான்? விவசாயத்தின் பக்கம் போகிறான். அவன் பயிர் செய்கிறான், தோட்டம் துறவுகளில் ஈடுபடுகிறான் பொருளாதாரத்தை தேடிக்கொள்ள. அல்லாஹ் விளைச்சலை சரியாக கொடுக்கறது இல்லை. அவர் வெள்ளாம விதைச்சிருப்பார், சரியான அறுவடை இருக்காது. சில கனிகளை அவர் நாட்டியிருப்பார், வாங்கியிருப்பார், அதற்கான சரியான விலை இல்லாமல் நஷ்டப்பட்டு போவார். இப்படி அல்லாஹ் சோதிப்பதாக அல் குர்ஆனிலே சொல்கிறான்.